நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 தேதியிலிருந்து 4/2/2025 வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கான guru vakra palangal எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தோட முதல் பாதங்க, ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த தனுசு ராசியில இருக்குங்க. மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். உங்க ராசி அதிபதி குரு. அப்ப குரு, கேது, சுக்கிரன், சூரியன் இந்த 4 பேர்த்தோட குணமும் சேர்ந்தது தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க.
இனிமையாக பேசக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு ரொம்ப சாஃப்டான கேரக்டராக இருப்பாங்க. ஒரு போலித்தன்மை இவங்ககிட்ட இருக்காது. இவங்களோட அன்பு வந்து பார்த்திங்கன்னா உண்மையான அன்பாக இருக்கும். பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி இவங்களால என்ன உதவி பண்ணுமோ, இவங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் இவங்க செய்வாங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. கலங்கரை விளக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலங்கரை விளக்கத்தோட வேலை என்னங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. நிறைய தனுசு ராசிக்காரங்க பாருங்க, கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப குரு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வக்ரமாகறாருங்க. உங்களுக்கு ராசிநாதன் குரு, உங்கள் ராசிக்கும் 4க்கும் அதிபதி குருங்க. அவரு 6ஆம் இடத்துல வக்ரம் ஆயிட்டு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை, 12ஆம் இடத்தை, 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த குரு வக்ர பலனானது நிர்ணயிக்கப்படுதுங்க. அதாவது 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், பெரிய கடன் பிரச்சனை இருக்குங்க, இந்த கடனை தீர்க்கவே முடியலைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு பணம் வந்து இந்த சமயத்தில் அந்த கடன் தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி 15 வருஷமாக ஒரு கேஸ் நடக்குதுங்க, தீர மாட்டேங்குதுங்க, எப்போதாங்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அவங்களுக்கு இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, சாதகங்கள் சாதகமாக மாறுறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. ஆனால் கடன் தீர்ப்பீங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஒரு விஷயத்த மட்டும் இந்த தனுசு ராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கோங்க, தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். மற்ற ராசிக்காரங்களை நிறைய தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்கன்னு சொல்வேன். ஆனால் உங்ககிட்ட நான் சொல்கிறது உங்களுக்கான தேவைங்க. உங்களுக்கு மிஞ்சினது தான் தான தர்மம். நமக்கும் ஒரு தேவை இருக்கும், அந்த காலத்துக்குன்னு சில சேமிப்புகள் வேணும். இந்த விஷயத்துல இந்த தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு சின்ன ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களோட 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குருவோட வக்ரத்துல பார்க்கறனால நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருங்க. இந்த ஆசையை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றிக்காம என்ன ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்களோ அந்த பிஸ்னஸை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணுறது நல்லதுங்க. இதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும், இதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் இருக்கவங்க எந்த மாதிரிலாம் சம்பாரிச்சிருக்காங்க, இந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் பண்ணோம்னா நமக்கு நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நிறைய ஸ்டடி பண்ணிட்டு அந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி நம்ம இப்போ எவ்வளோ நம்ம கையிருப்பு இருக்குது, நம்ம எவ்வளோ வந்து நம்ம கடன் வாங்க போகிறோம், அப்படி போடும்போது நமக்கு எவ்வளோ வந்துட்டு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு முடிவு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு மூட்டு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது ஆரம்ப நிலையிலேயே செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதையும் நல்லா குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. பெண்களாக இருந்தால் உங்களுக்கு மாமியார் வந்து உங்களுக்கு இணக்கமாக இருக்க போறாருங்க. நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போமா, நீ இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பி, நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படின்னு ஒரு இணக்கமான சூழல் வந்து உங்களுக்கும் உங்களோட மாமியாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பெண்களுக்கு இருக்குங்க, தனுசு ராசி பெண்களுக்கு. அதே மாதிரி சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியம். நீங்கள் எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க. ஆனால் இந்த சமயத்தில் அவங்க சுய கட்டுப்பாட்டை இழக்கக்கூடிய மாதிரியான சில இன்சிடென்ட் இருக்கவங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. அப்போ பணவரவு நல்லா இருந்தாலும் சுப செலவுகளும் விரைய செலவுகளும் வருங்க. அதை வந்து நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கோங்க. தங்கம் வாங்கலாம், குரு வக்ரம் பெற்று பார்க்குறதுனால தங்கங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அசட்டாக மாற்றிக்கிறதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கடன் வாங்குறத மட்டும் கொஞ்சம் இந்த காலத்தில் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய கடன் வாங்கி நம்ம இந்த இடத்த வாங்கி போடலாம், அந்த இடத்த வாங்கி போடலாங்கிற ஒரு எண்ணங்கள் வருங்க. நம்மளோட தகுதிக்கு உட்பட்டு கடன் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, அடப்போப்பா இன்னமே இது நமக்கு கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை அப்படியே இறுக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் நிறைய மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம் வந்து கட்டாயம் இருக்குங்க. பயணங்கள் போகும், நிறைய பயணங்கள். 12ஆம் இடத்தை வந்துட்டு குரு வக்ர பார்வை பார்க்கறதுனால நிறைய பயணங்கள் வரும். அந்த பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், பயணங்களால் நன்மையும் கிடைக்கும். ஆனால் பயணத்தின் போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இடது கண்ணில் கொஞ்சம் பாதத்தில் ஒரு எரிச்சல் உண்டாக சூழ்நிலை இருக்குங்க. அதுவும் தகுந்த மருத்துவத்தால் வந்து குணமாயிருங்க. அதாவது உங்களை பற்றி கொஞ்சம் அதிகமாக கவலைப்படுங்க. நீங்கள் உங்களோட குணமே எப்பயும் அடுத்தவங்களை பற்றியும் அதிகமாக கவலைப்படுவீங்க. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் இந்த சமயத்தில் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு நான் இந்த வேலை செஞ்சு தரேங்க, இந்த வேலையை நான் முடிச்சு தரேன் அப்படின்னு ஒரு கேரண்டி யாருக்கும் கொடுக்காதீங்க. அது அந்த கமிட்மெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தொந்தரவை கொடுக்கும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சில சமயங்கள் வந்து உங்களை கோபப்படுத்துகிற மாதிரியான சூழல் வருங்க. கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்திங்க. நார்மலாகவே தனுசு ராசிக்காரங்க பெருசாக கோவப்பட மாட்டாங்க. இருந்தாலும் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரியான சில நிகழ்வுகள் நடக்கும். எப்பயுமே நீங்கள் இருக்க மாதிரி நிதானமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் முடிவெடுத்தாலும் தன்னிச்சையாக முடிவெடுக்காம குடும்பத்தோட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வாசனை பொருட்கள் வாசனையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்கள் மனசை வந்து பார்த்திங்கன்னா அமைதிப்படுத்தும். அந்த கோவத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் வந்து வெளியே வருவீங்க. அதே மாதிரி ரோட்ல போகும்போது டிராஃபிக் ரூல்ஸை கொஞ்சம் வந்து மதிச்சு போகணுங்க. கட்டாயம் அப்படி போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு குருவை பொறுத்த வரைக்கும் வந்து 1 4 உரியவர் ஆயிடுறாருங்க. மனசை அமைதியாக தைரியமாக தன்னம்பிக்கையோடு வச்சுக்கோங்க. பெருசாக எந்த விஷயத்துக்கும் அழட்டிக்காதீங்க. அப்படிதான் இருப்பீங்க. இந்த சமயத்துலையும் அதே மாதிரி இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் அந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது வந்து இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு வாங்குங்க. பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மீடியாஸ்லாம் கொஞ்சம் அதிகமான கவனம் இல்லாமல் அவங்க படிப்பில் கவனமாக இருங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வாகனங்களை வந்து அப்பப்போ வந்து சர்வீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா விதமான ஒரு நன்மைகளும் கிடைக்கிறதுக்காக நீங்கள் குரு பகவான், உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானுக்கான மந்திரத்தை டைம் இருக்கிறவங்க 108 முறை வந்து சொல்கிறதும், இல்லை டைம் இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு தோன்ற அளவுக்கு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மலை மேலே இருக்கக்கூடிய குரு பகவானுங்க, துடியன் மலைன்னு ஒரு மலை இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறையாவது பார்த்துட்டு வாங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துங்க. உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் விலகி தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் மூலியமாக ஒரு நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்லை குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.